ॐ नमो सद्गुरु श्री शंकर महाराजाय नमो नमः।
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Mathangi Balaji யின் பணிவான வணக்கங்கள். போன காணொலியில ஜி.கே. பிரதான் எப்படி நாத்திக தன்மையிலிருந்து ஸ்ரீ சங்கர் மகாராஜுடைய பரம பக்தராக மாறினார் அப்படிங்கிற கதையை நம்ம கேட்டு தெரிஞ்சுட்டோம். இந்த காணொலியில ஜி.கே. பிரதானுக்கு ஏற்பட்ட இன்னும் சில அனுபவங்கள், ஜி.கே. பிரதானுடைய தாயாருக்கு கிடைத்த தத்தாத்திரேயர் காட்சி மற்றும் அஷருடைய மனைவியான மணி பென் அஷருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். ஒரு முறை பிரதான் நார்வேலிருந்து ஜெர்மனிக்கு விமானம் மூலமா பயணம் பண்ணிட்டு இருந்தார். அந்த விமானத்துல திடீர்னு ஒரு கோளாறு ஏற்பட்டது. பயணிகள் எல்லாருமே ரொம்ப ஒரு பயந்த நிலைமைக்கு போயிட்டாங்க. ஃப்ளைட்டை ஓட்டுற விமானிக்கு கூட விமானம் சரியாக தரையிறங்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் உண்டாச்சு. பிரதான் நிலைமையை புரிஞ்சுண்டு உடனே சங்கர் மகாராஜ் கிட்ட பிரார்த்தனை பண்ணார். பிரார்த்தனை பண்ண கொஞ்ச நேரத்திலேயே விமானம் எந்தவித பிரச்சனையும் இல்லாம தரையிறங்கித்து. இது எப்படி நடந்தது அப்படிங்கிறது விமானிக்கு கூட தெரியல. இந்த நிகழ்ச்சி நடந்து கொஞ்ச நாள் கழிச்சு பிரதான் அவர்கள் மகாராஜ சந்திச்சார். அப்போ மகாராஜ் அவர்கிட்ட, அன்னைக்கு விமானத்துல நீ ரொம்ப ஒரு பயந்த நிலைமையில இருந்த போல இருக்கே அப்படின்னு கேட்டார். இது பிரதானுக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. மகாராஜுக்கு தன்னுடைய பிரார்த்தனைகள் ஒவ்வொன்றும் எப்படி தெரியறது அப்படிங்கிறத நினைச்சு அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டார். அவர் ஆச்சரியமா அப்படியே பார்த்துட்டு இருக்கார். அவருடைய மனதுல என்ன எண்ண ஓட்டம் ஓடுறது அப்படிங்கிறது மகாராஜுக்கு தெரிஞ்ச உடனே, எப்படி எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு தானே நீ யோசிக்கிற, நான் தான் உனக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்துட்டு இருந்தேனே அப்படின்னு சொன்னார். அதாவது நம்ம எல்லாரும் நம்மளோட குருமார்கள் கிட்ட பிரார்த்தனை பண்றோம், என்னுடைய கஷ்டத்தை தீர்த்து வைக்க மாட்டாயா, என்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க மாட்டாயா அப்படின்னு பிரார்த்தனை பண்றோம். ஆனா நம்ம யாருக்குமே தெரியறதில்ல, நமக்கு பக்கத்திலேயே தான் உட்காந்துட்டு குருமார்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரியறதில்ல. இந்த கஷ்டங்களும் நம்மளுடைய கர்ம வினைகளால தான் உண்டாகிறது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுட்டோம்னா, ஏன் நீ கண் திறக்க மாட்டியா, என்னுடைய பிரார்த்தனைகளுக்கு செவி சாய்க்க மாட்டியா அப்படிங்கிற அந்த கேள்விகள் நமக்குள்ள எழாது. ஒரு சில விஷயங்களை நாம் அனுபவித்து தான் தீர வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு புலம்பல் நம்ம கிட்ட இருக்காது. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அனுபவித்து அந்த கர்மாக்களை கழிக்கும் பொழுது குருமார்கள் நம்மளை கவனித்து கொண்டே இருக்கிறார்கள் இல்லையா? அவர்கள் பா போதும், இவன் ரொம்ப பாடாப்படுறான், இவனோட கஷ்டத்தை நம்ம கொஞ்சம் வாங்கிக்கலாம் அப்படின்னு அந்த நேரத்துல நம்ம பேர்ல அவங்க இரக்கம் கொள்வார்கள். நம்ம புலம்ப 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 என்ன ஆகும் அப்படின்னா, இதை கூட தாங்கிக்கிற பக்குவம் இவனுக்கு இல்லையே, அந்த பக்குவம் வர வரைக்கும் நம்ம இவனுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டே இருப்போம் அப்படின்னு குருமார்கள் நினைப்பார்களோ என்னவோ. அதனால நம்ம புலம்புவதை நிறுத்த வேண்டும் அப்படின்னு உங்க எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன். இப்படியாக பல அனுபவங்களை மகாராஜ் பிரதானுக்கு கொடுத்து அவரை ஆன்மீகத்துல உயர்ந்த நிலைக்கு எடுத்துன்னு போனார். அவர் ஆன்மீகத்துல ரொம்ப உயர்ந்த நிலையில இருந்தார் அப்படிங்கிறத விவரிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். பிரதானுடைய குடும்பத்துல ஒரு பழக்கம் இருந்தது. இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து தத்தாத்திரேயருக்கு பிரார்த்தனைகள் பண்ணி பஜனைகள்லாம் பண்ணிட்டு தான் போய் தூங்குவாங்க. அந்த குறிப்பிட்ட நாள் பிரதானுடைய 82 வயது தாயார் அந்த பிரார்த்தனையில கலந்துட்டாங்க. அவங்க தன்னுடைய மகன் கிட்ட சொல்றாங்க, முன்ன மாதிரி அற்புதமான ஆன்மீக நிலையில முன்னேற்றமான இருக்கிற ஒரு மகனை பெற்றது என்னுடைய பாக்கியம் அப்படின்னு ஊர்ல எல்லாரும் பேசிக்கிறாங்க. எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் உன்கிட்ட, எனக்கு தத்தாத்திரேயருடைய தரிசனம் வேணும் அப்படின்னு அந்த அம்மா தன்னுடைய மகன்கிட்ட கேட்டுண்டாங்க. அதாவது இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பிரதான் ஒரு நாத்திக தன்மையிலிருந்து ஒரு குரு தன்மைக்கு உயர்ந்து போயிட்டார் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல பிரதானுடைய தாயாரே தன்னுடைய மகன்கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு பிரதான் ஆன்மீகத்துல ஒரு முன்னேறிய நிலையில இருந்திருக்கார் அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஒரு நாள் தத்த ஜெயந்தி அன்னைக்கு எப்போதும் நடைபெற மாதிரியான அன்னைக்கும் அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பஜனை எல்லாம் முடிச்சுட்டு அவரவர்கள் தங்களுடைய படுக்கைக்கு போறாங்க. அப்போ திடீர்னு பிரதானுடைய அம்மா சத்தம் போடுறாங்க, பாபி பாபி அப்படின்னு பிரதானுடைய மகளை கூப்பிட்டு, இங்க பார், என்னமோ திடீர்னு வெளிச்சமா தெரியறது பார் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் அவங்க காமிக்கிற இடத்த போய் பாக்குறாங்க. அங்க அவங்க கண்ணுக்கு வேற எதுவுமே தெரியல. ஆனா பிரதானுடைய அம்மாவுடைய கண்களுக்கு மட்டும் அந்த வெளிச்சம் தெரிஞ்சிருக்கு. அந்த வெளிச்சத்துல தத்தாத்திரேயருடைய உருவம் தெரிஞ்சிருக்கு. அந்த வெளிச்சம் கொஞ்ச நேரம் அந்த காட்சி அவங்களுக்கு கிடைச்சது. கிடைச்ச உடனேயே அது மறைஞ்சு போச்சு. உடனே அவங்க தன்னுடைய மகன்கிட்ட ஆனந்த கண்ணீரோட, இன்னைக்கு தத்தாத்திரேயரோட காட்சி எனக்கு கிடைக்க போறதுங்கிறத நீ முன்கூட்டியே சொல்ல மாட்டியா? சொல்லியிருந்தா நான் நேரா அவருடைய பாதத்தை பிடிச்சிட்டு நான் என்னோட நமஸ்காரத்தை அவர்கிட்ட பண்ணியிருப்பேனே அப்படின்னு ஓன்னு அழறா. இதுல ஒரு அற்புதம் என்னன்னா, அந்த காட்சி அந்த அம்மா பிரார்த்தனை பண்ணபடி அவங்களுக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கே வழிய குடும்பத்தினர் மற்றவர்கள் யாருக்குமே கிடைக்கல. அந்த அம்மா செய்த புண்ணியம், அவர்களுடைய பிரார்த்தனை அன்னைக்கு பளிச்சுது அப்படிங்கிறது நமக்கு தெரியறது. அவங்களுக்கு ஏற்கனவே போன காணொலியில சொல்லியிருக்கேன், பிரதான் அவர்கள் மகாராஜுடைய குணநலன்களை விளக்குற மாதிரியான ஒரு 2 நாவல்களை எழுதியிருக்கார் அப்படின்னு. ஒன்று வந்து towards the silver crests of Himalayas அப்படிங்கிறது, இன்னொன்று பார்த்தோன்னா நோ தை செல்ஃப் அப்படிங்கிற ஒரு நாவல். இந்த நோ தை செல்ஃப் அப்படிங்கிற நாவல் பிரதான் அவர்கள் உடைய இறப்புக்கு பின்னாடி தான் வெளியிடப்பட்டது.
பிரதான் அவர்கள் 1963ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி சங்கர் மகாராஜுடைய பாதத்தில் ஐக்கியமானார். இந்த புத்தகம் 1988ஆம் ஆண்டு தான் வெளியாச்சு. இந்த புத்தகம் எப்படி வெளியானது அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தக்க தகவலை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஜி.கே. பிரதான் அவர்கள் ஒரு குரு ஆயிட்டார் அப்படிங்கிறதுனால அவருக்கு பல சிஷ்யர்கள் இருந்தார்கள். அவருடைய சிஷ்யர்களோட ஒருவர் பேர் பார்த்தீங்கன்னா தினகர் ராவ் ரவுட் அப்படிங்கிறவர் அவருடைய ஒரு சிஷ்யர். அவருக்கு 1982ஆம் ஆண்டு ஜனவரி இல்லை பிப்ரவரி மாசத்துல ஒரு ஆணை கிடைக்கிறது பிரதான் கிட்ட இருந்து. அந்த ஆணை என்ன அப்படின்னா, என்னுடைய இரண்டாவது புத்தகம் வெளிவர வேண்டிய நேரம் வந்துவிட்டது அப்படிங்கிறது அவருக்கு கிடைக்கிற கட்டளை. இது என்ன அப்படிங்கிறது அவருக்கு சுத்தமாக புரியல. அவர் நேராக அஷருடைய வீட்டுக்கு போகிறார். அஷர் யார் அப்படின்னாக்கா பிரதானுடைய பிஸ்னஸ் பார்ட்னர். அவருடைய வீட்டுக்கு போகிறார். அஷர் வந்து ஏற்கனவே 1981ஆம் ஆண்டு காலமாயிட்டார். அவருடைய மகனான PK Asher அப்படிங்கிறவரை போய் சந்திக்கிறார். இவர்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிரதானுடைய செக்ரட்டரியான கார்வே அப்படிங்கிறவங்க கிட்ட புத்தகத்துக்கான தகவல்கள் இருக்கா அவர்கிட்ட அப்படின்னு போய் கேட்குறாங்க. அவருக்கும் இதை பற்றின எந்த விஷயமும் தெரியல. உடனே அஷருடைய மகனான PK Asher என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பழைய பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஃபைல்ஸ் எல்லாம் வச்சிருக்கிற இடத்துல போய் தேடுறார், ஏதாவது அவருக்கு கிடைக்கிறதா அப்படின்னு தேடுறார். அப்போ பார்த்தா ஒரு ஃபைலில் ஒரு புத்தகம் எழுதப்பட்டு அது ஒரு ஃபைலில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கு. இதை பார்த்ததும் எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியமாக போயிடுத்து. அதுக்கப்புறம் பல பிரயத்தனங்களுக்கு அப்புறமா இந்த புத்தகம் 1988ஆம் ஆண்டு வெளியாச்சு. இந்த இரண்டு புத்தகங்களும் நீங்கள் வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினச்சானா அதனுடைய அமேசான் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது இரண்டுமே ஆங்கிலத்தில் இருக்கிற புத்தகம். இது தமிழில் இருக்கிற லிங்க் எனக்கு கிடைக்கல. பாரதிய வித்யா பவனுடைய பப்ளிகேஷனில் தான் இந்த புத்தகம் ரிலீஸ் ஆயிருக்கு. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா மயிலாப்பூரில் இருக்கிற பாரதிய வித்யா பவனை தொடர்பு கொண்டா தமிழ்லையும் கிடைக்கிறதுக்கான சாத்தியம் இருக்குது. இதோட GK பிரதானுடைய அனுபவங்கள் முடிஞ்சது. அடுத்ததா அஷர் அப்படின்னு சொல்லப்படுற மகாராஜுடைய அத்தியந்த பக்தருடைய மனைவிக்கு நடந்த ஒரு சுவாரஸ்யமான அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அஷர் அவர்களை பத்தி நான் ஏற்கனவே முந்தைய காணொலியில சொல்லியிருந்தேன். அவர் அக்லுஜ் அப்படிங்கிற இடத்துல இருந்த சர்க்கரை ஆலையில ஒரு நிர்வாக பொறுப்புல இருந்தவர். அவருக்கு அப்பதான் திருமணமாகி இருந்தது. அவருடைய மனைவிக்கு ஏற்பட்ட அனுபவம் தான் இந்த நிகழ்ச்சி. திருமணம் முடிஞ்சு அஷரும் அவருடைய மனைவியும் பாம்பேல இருந்தாங்க. அவர் தன்னுடைய வேலை நிமித்தமாக சர்க்கரை ஆலைக்கு அக்லூஜுக்கு போக வேண்டியிருந்தது. அவருடைய மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாததுனால அவரோட போக முடியல. திடீர்னு பார்த்தானா ஒரு நாள் அவருடைய கணவர் பாம்பேக்கு வந்தார். அவரோட ஒரு விசித்திரமான உருவ அமைப்போட ஒருத்தர் வந்திருந்தார். அவர் வந்து பார்க்கறதுக்கு நல்ல உயரமா, ரொம்ப விசித்திரமா, நல்ல ஒரு அழுத்தமான நிறத்துல ஒரு கோட் போட்டுண்டு, ஒரு சட்டை, அப்புறம் அரைக்கால் சட்டை இதை போட்டுண்டு, தலையில ஒரு தொப்பி, கண்ணுல ஒரு கண்ணாடி இதெல்லாம் போட்டுண்டு, கையில வந்து ஒரு சிகரெட் பைப் மாதிரி ஒன்று வச்சுண்டு அஷருடைய வீட்டுக்குள்ள நுழையிறார். அஷர் வந்து தன்னுடைய மனைவி கிட்ட இவர் தான் சங்கர் மகாராஜ் அப்படின்னு சொல்றார். இதை பார்த்ததும் அஷருடைய மனைவிக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னது மகாராஜ் அப்படிங்கிறீங்க, என்ன இப்படி ஒரு தோற்றத்துல இருக்கார் அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு தோணித்து. அவர் உடனே அஷருடைய மனைவியை பார்த்து எனக்கு டீ போட்டு கொண்டு வா அப்படின்னு சொன்னார். உடனே அவ வந்து ஒரு ஜக்கு நிறையா டீ போட்டு எடுத்துன்னு வந்து மகாராஜ் கிட்ட கொடுக்குறா. அவ கப்பில் ஊற்றி மகாராஜ் கிட்ட கொடுக்குறா. உடனே மகாராஜ் சொல்றார், இது சூடு ரொம்ப கம்மியா இருக்கு, இன்னும் நீ அதிகமாக சூடுபடுத்தி எடுத்துன்னு வா அப்படின்னு சொல்றார். அப்படியே அடுப்புல இருந்து எடுத்துன்னு வந்து சுட சுட எடுத்துன்னு வந்து கொடுக்குறா. கொடுத்த அடுத்த வேகத்துக்கு அவர் அதை குடிக்கிறார். குடிச்ச உடனே மகாராஜ் அந்த அம்மாவை பார்த்து, நீ என்ன குளிப்பாட்டு அப்படிங்கிறார். இதை கேட்டதும் அந்த அம்மாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுத்து. அந்த காலத்துல நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சின்ன வயசுலயே திருமணம் பண்ணி வச்சுடுவாங்க. ஒரு சிறிய வயதான பெண் தான் அவள். அதுவும் இல்லாமல் புது மணப்பெண். இது என்ன இப்படி ஒரு வினோதமா வந்து கேட்குறார். ஒரு மகாராஜ் அப்படின்னா கூட ஒரு ஆண் இல்லையா, அவ எப்படி வந்து ஒரு பெண் வந்து குளிப்பாட்டு அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு ரொம்ப ஒரு அதிர்ச்சியா இருக்கு. இவ என்ன சொல்றதுன்னு தெரியல. அவர் கணவரும் உடனே நீ அவளை வந்து கூட்டின்னு போ அப்படின்னு சொல்றார். மகாராஜ் இது எல்லாமே அவங்க கிட்ட வந்து குஜராத்தில தான் பேசுறார். அவளுக்கு ரொம்ப தயக்கமா இருக்கு. ஒரு முதல் முறையா இப்பதான் அவ வந்து மகாராஜை பாக்குறா. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு அந்நியர், ஒரு ஆண், எப்படி வந்து அவருக்கு போய் நம்ம வந்து இந்த மாதிரியான பணிவிடைகள் செய்யறது அப்படின்னு அவளுக்கு யோசனையா இருந்தது. ஆனா அவளுடைய கணவன் இதை செய் அப்படின்னு சொன்னதுனால அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. மிகுந்த தயக்கத்தோட மகாராஜா அவ வந்து குளியல் அறைக்கு கூட்டின்னு போறா. வெந்நீரை வந்து ஒரு டப்புல ரொப்பறா. அப்ப மகாராஜ் என்ன பண்றாருனாக்கா, அவர் தலையில இருந்த தொப்பி, கண்ணுல இருக்கிற கண்ணாடி, தன்னுடைய உடைகள் எல்லாத்தையும் அவர் கலைக்கிறார். அவளுக்கு ரொம்ப ஒரு தயக்கமா இருக்கு. அவரை திரும்பி பார்க்கலாமா, என்ன பண்றது அப்படின்னு யோசனை பண்ணிட்டே திரும்பி பார்க்கறா. ஆச்சரியம் தாங்கவே முடியல. அப்போ ஒரு சின்ன வயசு பாலகனாக, 7 வயது பாலகனாக மகாராஜா அவ முன்னாடி நின்னுட்டு இருக்கார். உடனே அவ சந்தோஷமா அந்த குழந்தையை குளிப்பாட்டிட்டு வெளியில கூட்டின்னு வந்து அவருக்கான அலங்காரங்கள்லாம் செஞ்சுட்டு, மற்றபடி எப்படி ஒரு மகாராஜை வந்து வணங்கணுமோ அந்த மாதிரி அவரோட பாதங்களுக்கு அபிஷேகங்கள் செஞ்சு, பாதங்களுக்கு வந்து சந்தனம் குங்குமம் எல்லாம் இட்டு அவரை வந்து முறையாக வணங்குறா. அந்த பாதத்தை அபிஷேகம் பண்ணிட்டு அந்த பாத தீர்த்தத்தை நான் வந்து பிரசாதமா வச்சுக்கிறேன் அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறா. அதுக்கு உடனே மகாராஜ் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறார். அது ஒரு சரியான நேரம் வரும் பொழுது நானே அந்த பாத தீர்த்தத்தை உனக்கு தரேன் அப்படின்னு சொல்றார். மகாராஜ் அவளுக்கு குழந்தையாக காட்சி கொடுத்த அந்த ஒரு நொடியில அவள் மகாராஜுடைய உன்னத தன்மையை புரிஞ்சு நடுறா. அன்னியிலிருந்து அவள் மகாராஜுடைய பரம பக்தையாக மாறினாள். இதுக்கப்புறம் பல சந்தர்ப்பங்கள்ல மகாராஜ் திரு அஷர் மற்றும் திருமதி அஷருக்கு பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு விவரிக்க போறேன். ஒரு நாள் மகாராஜ் திரு அஷருடைய வீட்டிற்கு வந்திருந்த போது திருமதி அஷர்கிட்ட 2 ஆசன பலகைகளை எடுத்து வந்து போடும்படி சொன்னார். ஒரு பலகையில மகாராஜ் உட்கார்ந்திருந்தார். இன்னொரு பலகையில அந்த வீட்டுல வேலை செய்யற ஒரு பெண்மணியை கூப்பிட்டு அந்த இடத்துல வந்து தனக்கு பக்கத்துல உட்கார சொன்னார். உட்கார்ந்தது உடனேயே தங்கள் இருவருக்கும், தனக்கும் அந்த வேலை செய்யற பெண்மணிக்கும் தம்பதி பூஜை செய்யும்படி திருமதி அஷர் கிட்ட சொன்னார். அந்த பெண்ணும் மகாராஜ் சொன்னபடியே மகாராஜ் பக்கத்துல வந்து உட்கார்ந்துண்டா. ஒரே ஒரு நொடியில மகாராஜும் அந்த பெண்மணியும் சிவன் பார்வதியாக மாறி இருந்ததை திருமதி அஷர் அந்த நேரத்துல பார்த்தாங்க. அந்த தெய்வீக தம்பதிக்கு திருமதி அஷர் பாத பூஜை செஞ்சு மகாராஜுடைய அந்த பாத தீர்த்தத்தை எடுத்து சேமிச்சு வச்சுட்டாங்க. மகாராஜ் முன்னாடி சொன்ன மாதிரியே ஒரு சரியான நேரம் வரும்பொழுது உனக்கு நான் அந்த பாத தீர்த்தத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த வாக்குறுதியை அன்னைக்கு நிறைவேற்றினார். திருமதி அஷர் அந்த பாத தீர்த்தத்தை சுமார் 50 வருடங்கள் அவர் அந்த பாத தீர்த்தத்தை சேமிச்சு வச்சுட்டு யார் யாரெல்லாம் திருமதி அஷரை சந்திக்க வராங்களோ அவர்களுக்கு அந்த பாத தீர்த்தத்தை பிரசாதமா கொடுப்பாங்க. 50 வருடங்கள் ஆகியும் அந்த தண்ணீர் கெட்டு போகாமல் அப்படியே இருந்தது அப்படிங்கிறதா ஆச்சரியமான ஒரு அற்புதமான தகவல். திருமதி அஷர் அவர்கள் ரொம்ப பாக்கியம் செஞ்சவர்கள். திருமணமாகி வந்ததிலிருந்து அவருடைய கடைசி காலம் கட்டம் வரைக்கும் மகாராஜ் அவர்களுடைய தொடர்ந்து பயணம் பண்ணார். இறப்பதற்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காரணம் வேண்டும் இல்லையா? அப்படித்தான் ஒரு நாள் திருமதி அஷர் அவர்கள் அவங்க பாத்ரூம்குள்ள போகும் பொழுது ஒரு சோப்பு வழுக்கி கீழே விழுந்துட்டாங்க. அப்போ விழும்போது கூட சங்கர் அப்படின்னு சொல்லிட்டே தான் கீழே விழுந்திருக்காங்க. கடைசி காலம் கட்டம் வரைக்கும் அவர் சங்கர் மகாராஜுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய வாழ்க்கை அனுபவம் மூலமா நம்ம தெரிஞ்சின்றது. சங்கர் மகாராஜ் போன்ற ஞானிகள் மற்றும் குருமார்களுடைய பாதங்களில் சரணடைந்தவர்களை அந்த குருமார்கள் ஒரு நொடி பொழுது கூட அவர்களுடைய கண்ணோட்டத்திலிருந்து அனுப்பியதில்லை அப்படிங்கிறதுக்கு திருமதி அஷர் அவர்களுடைய வாழ்க்கை ஒரு அற்புதமான சான்று. இந்த விவரங்களோடு இந்த காணொளியை நான் முடிக்கிறேன். சங்கர் மகாராஜுக்கு ஜெயம் உண்டாகட்டும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் சங்கர் மகாராஜுடைய அனுபவங்களை தொடர்ந்து பகிர்கிறேன். நன்றி, வணக்கம்.